இன்றைய பஞ்சாங்கம் டிசம்பர் 21, 2025, 21/12/2025. தமிழ் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. பூராடம் நட்சத்திரம். வளர்பிறை பிரதமை திதி காலை 9:12 வரை. அதன் பிறகு துவிதியை திதி. சித்த அமிர்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கரிநாள். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல பாக்யாதிபதி குருவின் வக்கர பார்வையில சந்திரன் மட்டுமல்லாமல் 4 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 4 கிரக சேர்க்கை. இதனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குறிப்பா வேலை விஷயமா நீங்க எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். இந்த மேஷராசியில பிறந்தவங்க, இளம் வயது ஆண் பெண்கள், 40 வயசுல மிட் ஏஜ்ல இருக்கிறவங்க வேலைக்கு முயற்சி எடுத்தா இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எரிச்சலை ஏற்படுத்தும், முன்கோபத்தை கொடுக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை உருவாக்கும். குடும்பத்தில் அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வருவது தாமதம் ஏற்படுறதுனால இன்னைக்கு மனசில் ஒரு விதமான எரிச்சல் தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தந்தை வழியில் உதவிகள் கிடைச்சதுன்னா அதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட்டால் அதனால ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்துல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்துல தாமதம் ஏற்படும். அதனால கொஞ்சம் பதட்டம் அடையாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க ஆரோக்கிய விஷயத்துல இருந்த தடுமாற்றங்கள் விலகும். ஏன்னா வளர்பிறை சந்திரனா இருக்காரு. அதனால உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான யோகம் ஏற்படும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். ஆனால் வருமானத்தை காட்டிலும் உங்களுக்கு கோபம் ஜாஸ்தியாக இருதுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கான சூழ்நிலை இருக்குது. குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசினீங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபம் வரும். அதே சமயம் குடும்பத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்துக்குள்ளேயே எதிர்ப்பை வளர்க்க செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யக்கூடிய முயற்சியில் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, வேலைக்காக முயற்சி எடுக்கிறவங்க, இல்லை வேலை செய்கிற இடத்துல புதிய முயற்சி எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், தடுமாற்றம் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வது நல்லது. தந்தைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இன்னைக்கு செலவுகளை, மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். அதே சமயம் வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணங்கள் பண இழப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் 4 கிரக சேர்க்கை, வளர்பிறை சந்திரன் குருவின் பார்வையில் இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு கைக்கு வருவதற்கான சூழ்நிலை இருக்கு. இதனால உங்களுடைய தந்தையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள். தந்தை வழி உறவுகளின் கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். உடன்பிறப்புகள் விஷயத்துல கொஞ்சம் முன்கோபம் இருக்கு. அவங்க தேவையில்லாமல் பேசுறதுனால நீங்கள் எடுத்தெறிஞ்சு பேசிடுவீங்க. இதனால உங்களுக்கு உங்கள் கௌரவத்தை, சுய கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை, தாய் மற்றும் உடன்பிறப்புகள், வாழ்க்கை துணை இப்படி எல்லார்கிட்டையும் மோதல் போக்கை கடைபிடிக்கிறீங்க. எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறீங்க, எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுறீங்க. சண்டை போடுறதை விட்டுட்டு நிதானமாக பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு காரிய பலிதம் ஏற்படும். ஆனால் இன்னைக்கு பிடிவாத குணத்தோடு செயல்படுறதுனால உங்களுக்கு சுய கௌரவத்தை விட்டு கொடுப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் குடும்பத்தில் அனாவசிய பாதிப்புகள், குறிப்பாக உங்கள் சுய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில பேர் பேசுவாங்க. கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம் இருக்குது. இன்னைக்கு எதை பேசினாலும் உங்களுக்கு எதிராக சிலர் பேசுவார்கள். குடும்ப உறுப்பினர்களே பேசுறதுனால இன்னைக்கு உங்களுக்கு மனஸ்தாபம் அதிகரிக்கும். குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். ஆனால் செலவுகள் ஜாஸ்தியாகும். கௌரவத்துக்காக சில செலவுகளை பண்ணுவீங்க. அது குடும்பத்தினரின் அதிருப்தியை ஏற்படுத்துக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உங்கள் தாய் தந்தையர் உங்களை பற்றி தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பண்ணுற தப்பான விஷயம் உங்களுடைய விமர்சனத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். என்று தேவையற்ற செலவுகளை குறைக்க முயற்சி செய்வது நன்மையை ஏற்படுத்தும்.
மிதுன ராசி சப்தமஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை, ராசியில் இருக்கிற குருவின் பார்வையில். இதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுப்பார்கள், உங்களுடைய மரியாதையை உயர்த்துவார்கள். ஆனால் சில பேர்த்துக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஆக்ரோஷத்தன்மையோடு செயல்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். உங்களுடைய திறமை வெளிவராமல் அமுங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த ஒரு நற்காரியத்தை தாங்கள் செய்ததாக சிலர் உங்கள் கூட இருக்கிறவங்க தம்பட்டம் அடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்க செய்யாத விஷயத்தை நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு பெருமை பீத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதாவது உங்கள் மேல் அதிகாரிகள்கிட்ட அவங்க நல்ல பேர் வாங்கிறதுக்காக உங்களுடைய திறமையையோ உங்களுடைய அந்த தகுதியையோ பிரஸ்தாபிக்காமல் விடுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். ஆனால் கூட இருக்கிறவங்க மேலதிகாரிகள்லாம் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு மேல் அதிகாரிகள் விஷயத்திலோ அல்லது தந்தையுடனோ ஒரு சிறு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் ஒரு விதமான தடுமாற்றம் இருக்குது. அதனால் கொஞ்சம் இன்னைக்கு ஒரு வேலையை இரு வேலையாக செய்வீங்க, அதாவது இழுபறி நிலைமையாக செய்வீங்க. அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பு இல்லை. ஆனால் கடன் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கூட இருக்கிறவங்க பதட்டத்தை ஏற்படுத்துவாங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய திருமணம் சார்ந்த நிகழ்வுகளுக்காக உறவுகளின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க, அதுக்கெல்லாம் குறைச்சல் இல்லை. ஆனால் வேலை செய்கிற இடம் மட்டும் உங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கடக ராசி. ராசிநாதன் 6ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறதும் செவ்வாயோட இணையறதும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் புதுசாக கடன் வாங்குவீங்க. இந்த கடன் வாங்குறது எதுக்காக அப்படின்னா உங்களுடைய சொத்து சேர்க்கைக்காக வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம் கருதி எடுக்கும் முடிவுகளுக்காகவும் கடன் வாங்கும் யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில், அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மருத்துவ தேவைகள் பூர்த்தியாகும். அதே சமயம் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு. அதற்கான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அதனால் உங்கள் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகளுக்காக கடன் வாங்கும் யோகம் ஏற்படும். உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமண வயது இருந்தால் அந்த திருமணத்துக்கான செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியம் சம்பந்தமான முயற்சிகளில் மருத்துவ ரீதியான வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு ஒன்றா உங்கள் அக்காவுக்கோ தங்கைக்கோ இல்லை சிஸ்டர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெண் உறவினருக்கு இன்று குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதற்கான மருத்துவ செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்கள் யாருக்காவது உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு கடன் வாங்கியாவது உதவி செய்வீங்க. அதனால் உங்களுக்கு இன்னைக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் விஷயத்தில் ஒரு சிறு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கேட்ட உதவியை உங்களால் கரெக்டாக பண்ண முடியல, நேரத்துக்கு பண்ண முடியலங்கிற கோபத்தை அவங்க வெளிப்படுத்துவாங்க. அதனால் இன்றைக்கி நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணீங்கன்னா தேவையில்லாமல் விரயங்கள் தான் ஏற்படுமே தவிர, அதனால் இன்றைக்கி யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. இன்று உங்களுக்கு பொறுமை காப்பது அவசியமான ஒன்று. சிம்ம ராசி. இன்று உங்கள் குழந்தைகளால் குடும்பத்தில் நற்செய்திகள் வருவதற்கான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சி ஒரு பெருமிதத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகளுடைய எழுச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் லாபங்களை பெறக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் நீங்கள் புதுசாக நிலம் சம்பந்தமாக ஏதாவது முதலீடு பண்ணுனா இன்னைக்கு அதனால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் இன்று தொழில் விருத்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய எழுச்சியான செயல்பாடுகள் மன நிம்மதியை தரும். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் அல்லது தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள் இன்று வெற்றி அடைவார்கள். அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கு இன்று நற்செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து நீங்கள் செயல்படுறதுனால எல்லோரும் உங்கள் பேரில் மரியாதை உயர்வை ஏற்படுத்துவார்கள். குடும்ப விஷயத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆட்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கன்னி ராசி. 4ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, குருவின் பார்வையில் சனியின் பார்வையில். இதனால உங்களுக்கு சுக குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்வு ஏற்படும். உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நெருப்பு சம்பந்தமா இல்லை வயிறு அஜீரணம் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா உடனே மருத்துவரை நாடுவது நலம். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய முயற்சி, வேலை சம்பந்தமான முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் வருமான அதிகரிப்பு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் வசதி வாய்ப்புகள் பெருகுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான முயற்சியில வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
உறவுகள் விஷயத்துல நீங்க இத்தனை நாளாக இருந்த ஏமாற்றம் சங்கடத்தை ஏற்படுத்தும். தந்தை வழியில உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும் அல்லது வீண் விவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் தாயாருக்கு நீங்கள் எடுத்த முயற்சி சற்று சங்கடத்தை ஏற்படுறதுனால நீங்கள் அலைஞ்சு தெரிஞ்சு அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. அதனால இன்று உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அங்கீகாரத்தை பெறும். அதனால வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் சக பணியாளர்கள் அல்லது சக உறவினர்களின் எதிர்ப்பை வலுக்கச் செய்யும். அதனால உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை செய்கிற விஷயத்திலும் உங்களுக்கு இன்று தடுமாற்றம் ஏற்படும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கு உங்களுக்கு வருமானத்தில் குறைவு இருக்காது. ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். துலாம் ராசி, இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வருமானத்தில் குறைவு இருக்காது. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. குடும்பத்தில் நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்காது. அதே சமயம் தந்தை மூலமாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். குருவின் பார்வை பலம் உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகிருக்கிறவங்க இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆவாங்க. இதனால் அவங்க உடம்புல இருந்த வியாதி மறைவதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். எதிரிகளிடமிருந்து விலகி இருங்கள். அதே சமயம் கடந்த காலத்தில் நீங்கள் வேலை செஞ்ச இடத்துலேருந்து சில பேர் உங்களை மீண்டும் தொலைபேசி மூலமாக அழைத்து உங்களை மறுபடியும் வர சொல்லுவாங்க. அதனால் கவனமாக பேசுங்க. ஏன்னா பழைய இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய எதிரிகள் அடங்கி போவார்கள். உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ அல்லது உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் கூடும். இதனால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீங்க. குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்தினரின் ஒற்றுமையும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி, வாக்குஸ்தானத்தில் வளர்பிறை சந்திரன் குருவின் பார்வையில், இரண்டாம் வீட்டு அதிபதியின் பார்வையில். அதனால பேச்சு சம்பந்தமா நீங்க எதை சொன்னாலும் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவார்கள். எதிரிகளை வசமாக்கக்கூடிய வகையில் நல்ல வார்த்தைகளை பேசுவீர்கள். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதியும் உங்களுடைய வியாபாரம் கருதியும் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பஸ்தானாதிபதியான குரு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதனால் வருமானத்தை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். புதிய தொழில் துவங்கணும், அது அல்லது புதிய பதவி கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு முயற்சி எடுங்க. தெளிவான சிந்தனையோடு செயல்படுங்க. அடுத்தவங்க கிட்ட வம்புக்கு போகாதீங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் ஏற்பட்ட கவலைகள் விலகும். உங்களுடைய பணம் சம்பந்தமான முயற்சிகளில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எதிரிகள் உங்களுக்கு பலமாக இருக்காங்க. நீங்கள் யாருக்கிட்ட பழகினாலும் அவங்க உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கான சூழ்நிலை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் ஏமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அதிலேருந்து தப்பிச்சு வெளியில் வந்திருக்கீங்க. அதனால் உங்களுக்கு வந்த பணத்தையோ இல்லை வரப்போகிற பணத்தையோ சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு அதை கரெக்டாக முதலீடு பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய கையில் தான் இருக்கும். நீங்கள் உங்கள் லைஃப் ஹஸ்பண்ட், உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் ஒய்ஃபோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தக்க மருத்துவ உதவியை எடுப்பதற்கான முயற்சி வெற்றியை தரும். குடும்பத்தில் உறவுகளின் வருகை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக குழந்தைகளுடைய மேல் படிப்புக்கான சுப செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி. இன்னைக்கு உங்கள் கூட பிறந்தவங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக, அதாவது பலம் மிக்க கூட்டணியாக உங்களுடன் செயல்படுவார்கள். உங்களுக்கு நண்பர்கள் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களை சுற்றி ஒரு 10 பேர் இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் புதிய பார்ட்னர்ஸ் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகளில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நிலத்தில் ஏதாவது வில்லங்கம் இருந்ததுன்னா அந்த வில்லங்கத்துக்கான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் நீங்கள் எதிர்பாராத சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்திலிருந்து தடுமாற்றங்கள் விலகும். வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். வேலை செய்கிற இடத்துல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு கடுமையான உழைப்புக்கான ஊதியம் கிடைப்பதற்கு முன்னான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை சம்பந்தமா அல்லது சொத்து சம்பந்தமா வழக்கு ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் தடைகள் விலகும். ஆசைப்பட்ட நபரை திருமணம் பண்ணிக்கிறதுக்கான யோகம் ஏற்படும். காதல் வயப்பட்டுள்ளவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். இதனால உங்களுக்கு சில முயற்சிகளில் வெற்றி அடையும். குறிப்பாக உங்களுக்கு தந்தை மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக தந்தை தனையன் உறவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகர ராசி. விரயஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு தந்தை மூலமாக லாபம் இருந்தாலும் மற்றவர்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவாங்க. குறிப்பாக வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கும் அல்லது வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சி அலைச்சலை கொடுக்கும். கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் அடைக்கிறதுக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுடைய தந்தை எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. இதனால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மனக்கவலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். குழந்தைகளை நினைச்சு கவலைப்படுவீங்க. குழந்தைகளுடைய பிடிவாத குணம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். உங்களுக்கும் அவங்க உறவுக்கும், அதாவது குழந்தைகளுக்கும் உறவுல ஒரு சின்ன விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னைக்கு ரொம்ப பெருசாக பேசாதீங்க. படிக்கின்ற குழந்தைகள் ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் அவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்துல மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கூட பிறந்தவங்களோட மனஸ்தாபம் ஏற்படும். கூட பிறந்தவங்க உங்களுக்கு செலவுகளை வைப்பாங்க அல்லது அவங்க சொல்ற வார்த்தைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சொத்து சம்பந்தமான, பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் வாக்குவாதத்தில் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சம்பந்தமான செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வழக்கு சம்பந்தமா வெளியூருக்கு டிராவல் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதிரிகளுக்கு பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால எதிரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பது நல்லது. இன்னைக்கு சாதுரியமா பேசி செயல்படணுமே தவிர அவசரப்பட்டு பிடிவாத குணத்தோட செயல்பட்டு அடுத்தவங்க கிட்ட முட்டல் மோதல் போக்கை கடைபிடிப்பதை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றா படிப்பு லாபம், இல்லை வியாபார லாபம், இல்லை சொத்து லாபம், இல்லை உடன்பிறப்புகளால் ஆதாயம், இப்படி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். கணவன் மனைவி உறவுலையும் புதிய புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் நீங்கள் எதை பேசினாலும் அதனால அதற்கு உள்ளர்த்தம் கற்பிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால கவனமாக இருங்க. உடன்பிறப்புகளின் ஆலோசனை கேட்டு செயல்படுவதோ அல்லது குழந்தைகளின் ஆலோசனை கேட்டு செயல்படுவதோ உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். வருமானத்தில் இருந்த தடைகள் பெருசாக விலகாட்டினாலும் லாபம் பெருகுவதற்கான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூத்த சகோதர சகோதரிகளின் உறவினால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இருந்தாலும் அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு கோபமான வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்க கௌரவத்தை தடுமாற வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மூத்த சகோதரர்கள் சார்ந்த விஷயங்கள் ஆதாயத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். வியாபாரத்தில் வருமானம் ஏற்படும். ஆனால் வியாபாரத்தில் ஏற்பட்டாலும் குடும்பத்தில் அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச தப்பை சுட்டி காட்டி பேசுவாங்க. அதனால் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். ஆரோக்கியத்திலிருந்த சங்கடங்கள் மருத்துவ ரீதியான உதவிகளால் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வீட்டை அடமானத்தை வச்சுருந்தீங்கன்னா இன்னைக்கு மீட்டெடுப்பறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது வெற்றியை தரும். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த கடன் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாது. மீன ராசி தசமஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை. இன்று உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற யோகமான நாள். தாயாரின் ஆலோசனையில் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு புதிய வாய்ப்பை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொந்தமாக தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் கன்சல்டண்ட்டாக இருக்கிறவங்க, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் இன்று சற்று கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அவசரப்பட்டு கோபத்தை வெளிக்காட்டாதீங்க. ஏன்னா நீங்கள் வெளிக்காட்டுறதை வந்து உங்கள் கஸ்டமர்ஸ் கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தந்தை சொல் மிக்கம் இல்லை மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் தாய் சொல் மிக்க மந்திரம் இல்லை. அதனால் தாயார் பேச்சு கேட்டு நடப்பது நன்மையை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய முயற்சியின் மூலமாக தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் குடும்பத்தில் ஒரு நிம்மதியை கொண்டு வருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வேலை விஷயமாக, வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் கூட ஒர்க் பண்ணுறவங்க கொஞ்சம் பதட்டத்தை கொடுப்பாங்க. குறிப்பாக தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த பதட்டம் குறைவதற்கான சூழ்நிலை இருந்தாலும் நீங்களாக சில விஷயங்களை எழுத்து போட்டு பண்ணுறதுனால தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானம் கடைபிடிப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் யாராவது ஒரு உறுப்பினர் வந்து சேருவாங்க. ஒன்றா குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயம், அல்லது குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம், இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு பெட் அனிமல்ஸ் வாங்குவது, ஏதாவது ஒரு விஷயம் வாங்குறதுக்கான முயற்சி இருக்கும். அதே சமயம் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், நகைகள் வாங்குவது அல்லது வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மனசு நிறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.